நண்பர்களே, நம்ம கடச்சனேந்தலுக்கு மிக அருகில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா 3 BH duplex ஹவுஸுங்க. இந்த வீடு வந்து ஒரு 4 சென்ட்டுங்க, அதாவது கார்னர் ஃப்ளாட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னாங்க இந்த ஒரு சைடு ரோடு, அதாவது 30 ஃபீட் ரோடு போக வீடு மட்டுமே 4 சென்ட்டுங்க இந்த மாதிரி வருது. இது வந்து உங்களுக்கு கிழக்கு பார்த்த வாசலுங்க. இது 98 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க, நெகோசபிள்ங்க. ஒரு தண்ணியெல்லாம் அருமையான தண்ணி. லேண்டு பார்த்தீங்கன்னா செம்மண் லேண்டுங்க. இந்த மாதிரி இருக்குது. பாருங்கள், வீடை பாருங்கள். டியூப்ளெக்ஸ் ஹவுஸுங்க, நல்லாயிருக்கும். 3 BH duplex house இந்த மாதிரி வருதுங்க. எல்லாம் அமைதியான ஒரு ஏரியாவாக இருக்குது, பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அந்த ஏரியா வந்து நம்ம குடியிருக்கிறதுக்கு ஒரு அருமையான ஒரு லொக்கேஷனாக இது இருக்குது. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்ல தண்ணியாக அமைஞ்சிருக்கு. சரிங்களா? அப்படியே வாங்க, வீட்டுக்குள்ளே வாங்க, பார்த்துருவோம். இந்த மாதிரி பெரிய கார் பார்க்கிங் வந்துடுது. காரை வெளியில் நமக்கு வந்து அந்த 33 அடி ரோட்டில், என்ன கார்னர் பிளாட்ன்றனால 33 அடி ரோட்லேயும் காரை நிப்பாட்டலாம், இங்கேயும் வந்து காரை நிப்பாட்டிக்கலாங்க. இது வந்து பெரிய கார் பார்க்கிங்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஃபார்ச்சூனர் காரை வந்து தாராளமாக நிப்பாட்டலாங்க. இந்த மாதிரி வருது. அப்படியே பாருங்கள், நல்ல ஸ்பேசியஸான கார் பார்க்கிங்கு. இந்த இதெல்லாம் பாருங்களேன். இது வந்து பார்த்திங்கன்னா இது கிரானைட்டே வந்து அப்படியே நம்ம கோயில் சுவரெலாம் எப்படி இது பண்ணுவோம் அந்த மாதிரி கல்லை வச்சு வந்து ஒரு இதாக அமைச்சிருக்காங்க. இது நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். வந்து பார்க்கும்பொழுது பாருங்கள், நல்லாயிருக்கும். கல்லுங்க, கிரானைட்டு கல்லையே வச்சு நம்ம கோயில் சுவர்களெல்லாம் எப்படி வடிவமைப்போம் அந்த மாதிரியே வந்து ஒட்டியிருக்கிறாங்க. அது ரொம்ப ஃபினிஷிங்காக நல்லா இருக்குது. இந்த மாதிரி வருது. ஸ்டெப்ஸ் எல்லாம் பாருங்கள், இந்த கேட்டெல்லாம் பாருங்கள், இப்படி வருதுங்க. ஸ்லைடிங் கேட்டு பாருங்கள், தெரியுதுங்களா? நகர்றது தெரியுதா? இந்த மாதிரி நகர்த்திக்கலாம். இப்போ பார்த்தீங்களா, இந்த மாதிரி வருதுங்க. இப்போ நம்ம இங்கிட்டு இந்த பக்கம் நகர்த்திக்கிறலாம். ஸ்டெப்ஸ் எல்லாம் அந்த மாதிரி வருது. டோர் வந்து பாருங்க, இப்படி வருதுங்க. சூப்பர் கிரானைட் டோரு, இது சாரி இந்த தேக்கு டோரு, கிரானைட் கல். இது பாருங்கள், நல்லா இருக்கா? இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரானைட்டில் அருமையாக பண்ணியிருக்காங்க. அந்த டோரு தேக்கில் நல்லா பாலிஷ் பண்ணி ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. சுற்றி வந்து இடம் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு இண்டிபெண்ட் வில்லாவாக இருக்குது. இது பாருங்கள், நல்லா பெரிய ஹாலுங்க.
இந்த ஹால் பாருங்களேன், 280 சதுரடிங்க. மேலேலாம் பார்த்தீங்களா, அப்படியே வந்து உட்டன் ஃபினிஷ் கொடுத்துருக்குறாங்க. ஒரு ஜாங்கிலியர் லேம்ப் ஒன்று கொடுத்துருக்காங்க. எல்லாம் அருமையாக இருக்குது. கிழக்கு பார்த்து பூஜா ரூம் வந்தால் இருக்குது. நல்ல ஸ்பேசியஸான ஒரு ஹாலுங்க. டிவி ஷோகேஸ் எல்லாமே நல்லா இருக்குது. இது பூஜா ரூம் இப்படி வந்துடுது. இந்த பக்கம் பாருங்கள், இந்த மாதிரி இது வந்துடுது பாருங்கள். ஒரு வாஷ் பேஷன் வந்துடுது. இது ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடுது. அப்படியே வந்தோம்னா இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குது. நல்ல ஸ்பீசியஸான பெட்ரூமுங்க பாருங்கள். இந்த இது பூராமே வால்பேப்பர்ஸ் ஒண்டர்ஃபுல்லாக இருக்குங்க. அப்படியே நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது பால் சீலிங்கோட ரொம்ப அருமையாகவே இருக்குது. இது வந்து ஃபுல்லி ஃபர்னிஷ்ட் ஹவுஸுங்க. எல்லாமே உங்களுக்கு போட்டு கொடுத்துருவாங்க. ஃபுல்லி ஃபர்னிஷ்ட் ஹவுஸு பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போதைக்கு வந்து இந்த கட்டில் மெத்தையெல்லாம் எதுவும் வரல, ஆனால் எல்லாமே வந்துடும். நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்ற பட்சத்தில் விலை பேசிட்டிங்கன்னா எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி ஜன்னல்லாம் நல்லா இருக்குது பாருங்கள். லாஃப்ட் கபோர்டு, அந்த செல்ஃப் கபோர்டு எல்லாமே வந்துடுது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே வந்துடுதுங்க. இந்த மாதிரி வருதுங்க. லாஃப்டெல்லாம் இது செல்ஃபெல்லாம் பாருங்கள், நல்ல பெரிய அகலமான செல்ஃபுங்க. இந்த மாதிரி வருது பார்த்தீங்களா? நம்ம வீடியோ எடுக்கிறது தெரியுதா எப்படி வருது? இப்படி இருக்குது. இது அட்டாச்சாக வந்துடுது. லெட்டின் அண்ட் பாத்ரூம் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குங்க பாருங்கள். சவரு எல்லாமே வருது. இந்த மாதிரி வந்துடுது. இப்போ அப்படியே மாடி போயிடுவோம். இது கிச்சன் பாருங்கள். கிச்சன் வந்து ஒரு 10, இதுவே வந்து உங்களுக்கு 140 சதுரடி வரைக்கும் வருங்க. நல்ல ஸ்பேசியஸ் கிச்சன். இந்த இடத்துலலாம் வந்து ஃப்ரிட்ஜு வச்சுக்கலாம், இன்வெர்டர் வச்சுக்கலாம். பாருங்கள், கிச்சன் டாப்பெல்லாம் கிரானைட்டில் போட்டிருக்காங்க. மாடுலர் கிச்சனுங்க. இந்த பாருங்கள், மாடுலர் சிம்னி வந்துடுதா பாருங்கள். எல்லாமே போட்டிருக்காங்க. எக்ஸாஸ்ட் பைப் மேலே போயிடுதுங்க. நல்லா ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க.
எல்லாமே நல்லா இருக்குது. இங்கிட்டு ஜன்னல் நல்லா காற்றோட்டமாக இருக்குது. செல்ஃப் கபோர்டு நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. கிச்சனில் மேலே லாஃப்ட் கபோர்டு எல்லாமே அருமையாக இருக்குது. இந்த இது பூராமே பாருங்களேன், எஸ்எஸ் ஒர்க்கில் நல்ல கிளாஸ் ஒர்க்கு, எஸ்எஸ் ஒர்க்கும் டஃப் அண்ட் கிளாஸும் சேர்ந்து நல்லா பண்ணியிருக்கிறாங்க. அருமையாக இருக்குது. அப்படியே மாடி போய் பார்த்துருவோம். மேலே ஒரு ஜாங்கிலியர் லைட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஜாங்கிலியர் லேம்ப் நல்லா இருக்குது. இப்போ தெரியுதுங்களா? இந்த மாதிரி வருதுங்க ஜாங்கிலியர் லேம்ப்பு பாருங்கள். இது நேரில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அழகாக இருக்கும். இந்த மாதிரி இந்த ஸ்டெப்பு ஏறுற இடத்துல இந்த மாதிரி வருது. இது ஒரு பெட்ரூமு. இது பெட்ரூம் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 110 சதுரடி வருங்க. நல்ல வால்பேப்பர் எல்லாமே நல்லாயிருக்கு. மேலே சீலிங்கும் நல்லாயிருக்கு. நல்ல வெளிச்சம் பாருங்கள். இந்த மாதிரி அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துடுது. பால்கனி இந்த மாதிரி வருதுங்க. பால்கனி பாருங்கள், நல்லா இருக்கா? அந்த இதெல்லாம் டைல் பாருங்கள், ஒண்டர்ஃபுல்லாக இருக்குங்க. டைல் மேலெல்லாம் நல்லா இருக்குது. கிளாஸ் ஒர்க் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. எஸ்எஸ் ஒர்க்கில் நல்லா இருக்குது. அப்படியே இங்கே வாங்க, அட்டாச்சு லெட்டின் அண்ட் பாத்ரூம் இருக்குது. அடேங்கப்பா, நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. இது 40 சதுரடி குறையாது. கண்ணாடியெல்லாம் இந்த மாதிரி வந்துடுது. 2க்கு 2, 2 4 6 8, 32 சதுரடிங்க. டைலில் மேலே வரைக்கும் ஏற்றிருக்காங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் இந்த மாதிரி வந்துடுது. இன்னொரு பெட்ரூமு, அதையும் பார்த்துருவோம். இதுவும் வந்து 110 சதுரடி, 120 சதுரடி குறையாது. நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. 2 4 6 8 10 12. ஓகே, இது கூட வரும். இது 200 சதுரடி வரைக்கும் வருது இந்த பெட்ரூமு, மாஸ்டர் பெட்ரூமு. மேலெல்லாம் பாருங்கள், அழகாக இருக்குது. எல்இடி லேம்ப்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது. அந்த loft cupboard, shelf cupboard, dressing table எல்லாமே நல்லா வந்திருக்கு. மேலேருந்து பார்த்தா விஷன் இப்படி தெரியுதுங்க. நல்லா இருக்குங்களா?
இதில் வந்து அட்டாச்சு லெட்டின் அண்ட் பாத்ரூம் இந்த மாதிரி வந்துடுது. இந்த மாதிரி கிளாஸு, வாஷ் பேஷன் எல்லாமே வந்துடுது. சவரு இதில் எல்லாமே வந்து உங்களுக்கு பெட்டு, கட்டில், சோபா எல்லாமே வந்துருங்க. நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வால்பேப்பர்ஸ்லாம் நல்லா வருது. இது மொட்டை மாடி இந்த மாதிரி வருது பாருங்கள். இதில் ஒரு இது வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம். இது மொட்டை மாடிக்கு போகிற கேட்டு. மேலே வந்து ஷெட்டு இந்த மாதிரி போட்டிருக்காங்க. ஷெட்டு இருக்குது. இந்த மாதிரி வருது. லொக்கேஷன்ஸ் எல்லாம் அருமையாக இருக்குது பாருங்கள். மாடியிலேருந்து பார்த்தோம்னா எல்லாமே நல்லா தெரியும். பார்த்தீங்களா, மாடியில் ஒரு ஷெட் இருக்குது. இந்த மாதிரி வருதுங்க பாருங்கள். இந்த வீடை பற்றின மேலும் தகவல்களுக்கு வீடியோவில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடு பிடிக்கும். விலையும் வந்து நம்ம பேசி நெகோசியபிள் பண்ணிக்கலாம். நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.